அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே உங்கள் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தான் இப்போ சொல்ல போகிற பதிவு. அவசியம் அடியனுடைய ஒரு வேண்டுகோள், யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பினுடைய ப்ரோக்ராம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அதை கமெண்ட்ஸில் போடுங்க. அது யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிட்டு போடுங்க. என்ன கேட்டாலும் கொடுக்கும் யூனிவர்சல். நன்றி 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 நன்றின்னு சொல்லிட்டு அதான் யூனிவர்சலோட தொடர்புடைய ஒரு விஷயத்தை தான் அடிக்கடி உங்கள் நான் சொல்லினே இருக்கிறேன். இப்போ சொல்ல போகிற விஷயம், ஆண் பெண் யாராக இருந்தாலும் இதுதான் பேஸே, இதுதான் படைப்பே, இதுதான் யூனிவர்சல்லே, இதுதான் கடவுள், அவ்வளோதான். இது பிளாக் ஆனால் தான் வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க, நிறைய பேர் வேதனைப்பட்டிருக்கிறாங்க. என்னால் வந்து நிம்மதியாக இருக்க முடியல, நிறைய பணம் இருக்குது, பணமே கிடைக்கல, வேலை கிடைக்கல, திருமண தடையாக இருக்குது, படிப்பு தடையாக இருக்குது, என்னால் படிக்க முடியல, தூங்க முடியல, பார்க்க முடியல, கேட்க முடியல, எல்லாமே குறை குறை குறை. இந்த குறையை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா ஒரு இப்போ சொல்கிற விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. முதல்ல எம்பெருமான் முருகனை வேண்டிட்டு இந்த எபிசோடை வந்து சொல்ல போகிறேன். அவசியம் பிரபஞ்சத்தோடு கேட்டு முதல்ல சொன்னாவே நீங்கள் நன்றி தான், thank you thank you universal, அவ்வளோதான். அதை சொல்லிட்டு தான் அடுத்த விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம உடலில் இருக்கிற இல்லையா, எப்பயுமே பஞ்சபூத சக்தியால் உருவாக்கப்பட்டது தான் எல்லாமே. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, எல்லா சக்தியும் நம்மளை ஆட்கொள்ளுது. அதே போல் தான் ஹியூமன் பாடியில், மனித பாடியில் என்னென்னா 7 சக்கரம் தான் நம்ம வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது. அந்த 7 சக்கரத்தில் நிறைய பேர் வந்து ஒவ்வொரு விதமாக உங்களை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, அந்த 7 சக்கரம் வந்து எப்படி வந்து நமக்கு அது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு தியானமாக சொல்கிறாங்க, யோகாவாக சொல்கிறாங்க, மெடிடேஷனாக சொல்கிறாங்க, இதில் வந்து குண்டல சக்தின்னு சொல்கிறாங்க. நிறைய என்னென்னலோ யாரெல்லாம் என்னென்ன விதத்தில் வந்து தெரிஞ்சாங்களோ அந்தந்த விதத்தில் அவங்க சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஈஸியான விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேங்க, யூனிவர்சலோடு உங்களுக்கு சொல்கிறேங்க. இது டெய்லி நீங்கள் சொல்ல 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 சுபிச்சோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களை நீங்கள் புதுப்பிச்சிங்க. எல்லா சக்தியும் உங்கள் கையில் இருக்குது. அந்த சக்தியை நீங்கள் வந்து தூண்டி விட்டாவே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த 7 சக்கரா என்ன வேலை செய்யுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன சக்கரா, 7 சக்கரனா என்னன்னு பாருங்கள். மூலாதாரம், ஃபஸ்ட்டு சக்கராவே மூலாதாரம், ரெண்டாவது வந்து சுவாதிஷ்டானம், மூணாவது மணிப்புரகம், நாலாவது வந்து அநாதகம், அஞ்சாவது வந்து விசுத்தி, ஆறாவது வந்து ஆக்னேயா, ஏழாவது வந்து சரஸ்ட்ரா.
இந்த 7 சக்கரம் தான் நம்ம உடம்புல இருக்குது. ஒரு ஒரு ஏதாவது ஒரு சக்கரம் பிளாக் ஆனால் தான் நோய் வரத்தோ, பிரச்சனை வரத்தோ, நிம்மதி இல்லாமல் போகிறதோ, தூக்கம் இல்லாத போகிறதோ, நான் என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், ரொம்ப வேதனையில் இருக்கிறேன், ரொம்ப துன்பத்தில் இருக்கிறேன், ரொம்ப துயரத்தில் இருக்கிறேன், என்னால் வந்து நிம்மதியாகவே இருக்க முடியல, நிம்மதி நிம்மதின்னு எங்கேயோ தேடின்னு இருக்கிறாங்க. நிம்மதி உங்கள் கையில் இருக்குது. அழகாக எங்கேயாவது ஒரு மலைக்கு போங்க, இல்லை வந்து ரொம்ப காமான இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இந்த 7 சக்கராவையும் எப்படி வேலை செய்ய வைக்கணும்னு தான் இப்போ விஷயம் சொல்கிறேன் நான். இப்போ வந்து யூனிவர்சல்னு சொல்லிட்டு இல்லையா, அந்த யூனிவர்சலில் என்ன வார்த்தை சொன்னால் இந்த 7 சக்கரமும் வேலை செய்யும் அப்படின்னு நல்லா உக்காந்துங்க. சுகாசனத்தெலாம் உட்காருங்க, இல்லை பத்மாசனத்தில் உட்காருங்க. நீங்கள் சுகமாக உட்காந்தவே சுகாசனம். முத்திரையில் உட்காந்துனா பத்மா கால் மேலே கால் போட்டு ஒரு முத்ராவில் சொன்னால் அது பத்மாசனம், அது ஒரு முத்திரையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. இதை நீ என்ன பண்ணுனா சக்தி டிவைன் ஃப்ளவர்ஸ். ஏன்னா ஒரு ஒரு சக்கரமும் அந்த மலர், அந்த ஒரு சொல்லுவாங்க இல்லையா, மூலாதாரம் அப்படின்னா வந்து 4 இதை கொண்ட மலர் கொண்டது. சுவாதிஷ்டானம் அப்படின்னா வந்து 6 இதை கொண்ட மலர் கொண்டது. மணிப்புரகம் அப்படின்னா 10 இதை கொண்ட மலர் கொண்டது அப்படி மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. அதனால் அநாதகம் அப்படின்னா வந்து 12 மலர் கொண்டது. விசுத்தி அப்படின்னா 16 மலர் கொண்டவுடைய ஒரு உருவம், விசுத்தியுடைய எஃபெக்ட். ஆக்னேயா ரெண்டே ரெண்டு மலர் கொண்டது. அதை சகஸ்ட்ரா அப்படி அதை வந்து உச்சந்தல் இருக்குது, அது 1000 மலர் இதை கொண்டது. மொதல் இதை தான் எல்லாமே. இது ஒவ்வொருத்தரும் ஒரு மெத்தட் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பீஜாஸ்தாரம் மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா சக்கரை வேலை செய்யும். அந்த பீஜாஸ்தாரம் மந்திரம் என்ன தான் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மூலாதாரம் அப்படின்னா ஃபஸ்ட்டு லம் அப்படின்னு சொல்ல சொல்லனா மூலாதாரம் வேலை செய்யும். சுவாதிஷ்டானம் வேலை செய்யணும்னா வம்னு சொல்லணும். மணிப்புரக வேலை செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னா ரம் அப்படின்னு சொல்லணும். அநாதிகம் வேலை செய்யணும் ஆசைப்படுறீங்க, வேலை செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா எம் யா இம் எம் அப்படின்னு சொல்லணும். விசுத்தி அப்படி அது வேலை செய்யணும் அப்படின்னா ஹம் ஹ ஹிம் ஹம் அப்படின்னு சொல்லணும். ஆக்னேய சக்கரை வேலை செய்யணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஓம், அதை பிரணவ மந்திரம் ஓம்னு சொன்னாவே போதும், ஆக்னேய சக்கரை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்தது சகஸ்ட்ரா வேலை செய்யணும், எல்லாத்துடையும் ஹெட் ஆஃப் the அவ்வளோதான். அது வேலை செய்யணும் ஆரம்பிச்சுன்னா அவும் இதை வந்து சொல்ல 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 வேலை செய்ய ஆரம்பிக்கும். எனக்கு என்னால் எதுவுமே சொல்ல முடியல சாமி, எப்படியாவது வந்து சக்கரத்துக்கு ஒரு கலர் இருக்குது. மூலாதாரம் அப்படின்னா சிகப்பு கலர், சுவாதிஷ்டானம் அப்படின்னா ஆரஞ்சு கலர், மணிப்புரகம் அப்படின்னா மஞ்சள் கலர், அநாதகம் அப்படின்னா பச்சை கலர், விசுத்தி அப்படின்னா நீல கலர், அந்த கருநீலம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆக்னேயா அப்படின்னா அந்த அதான் விசிஷ்டிக்கு வந்து கருநீலம் சொல்லிட்டு, ஆக்னேயா அப்படின்னா வந்து ரோஸ் கலர், சகஸ்ட்ரா அப்படின்னா வந்து கத்திரிப்பு கலர். இந்த கலரை நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் அதுதான் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், உங்கள் சக்கரம் எது வேலை செய்ய ஆரம்பித்தோ அந்த கலர் வந்து ஈர்ப்பு சக்தி ஆகும். நீங்கள் துணியாகட்டும், நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் அந்த ஒரு ஒரு சிலருக்கு ஒரு ஒரு கலர் பிடிக்கும். அப்போனா அந்த சக்கரை வந்து வேலை செய்யலைன்னு அர்த்தம், அது மேலே ஈர்ப்பு சக்தி ஆகுதுன்னு அர்த்தம். உடனே அதை வாங்கி போட்டிங்கன்னா அந்த சக்கரை வேலை செய்யும். சரி, இந்த சக்கரத்தை பிரபஞ்சத்தோடு எப்படி வேலை செய்ய வைக்கணும், அதுதானே முக்கியம். பிரபஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாவே வந்து சூப்பராக சுபிச்சமாக சக்ஸஸாக சந்தோஷமாக ஆயிடுவீங்க இல்லையா? அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் தான் 7 சக்கராவை வேலை செஞ்சாவே போதும், வேலை செய்ய ஆரம்பித்தாவே போதும். நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்வு தான். விடுதலை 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 விடுதலை, அவ்வளோதான். வெற்றி மேல் வெற்றி தரும், வீரம் வரும், வெற்றி வரும், பணம் வரும், பதவி வரும், சுகபோக வாழ்க்கை வரும், நினைத்தது சக்ஸஸ் ஆகும். இது வந்து 7 சக்கராவை வேலை செய்ய வைக்கணும். அதுதான் அந்த சக்கரை வேலை செய்யணும். என்ன பண்ண, நிமிர்ந்து உக்காந்துட்டு அழகாக பிரபஞ்ச ரகசியத்தோட சக்தி டிவைன் பிளவர், சக்தி டிவைன் பிளவர், சக்தி டிவைன் பிளவர், சக்தி டிவைன் பிளவர். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒரு சக்கராவும் வந்து இத்தனை இதை கொண்ட மலர் அப்படின்னு மாதிரி சொல்கிறேன். அதை தான் வந்து இப்போ சுவிட்ச் வேடே, பிரபஞ்சத்தினுடைய ரகசிய வேடே இதுதான் சக்தி டிவைன் பிளவர். அவசியம் அடியனுடைய வேண்டுகோள், யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் வந்து டைப் பண்ணிங்கன்னா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேர் இது ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கையை மாற்றுவது 7 சக்கரா. அந்த 7 சக்கராவுக்கு என்ன கலர்னு சொல்லிட்டேன், 7 சக்கராவை என்னான்னு சொல்லிட்டேன், 7 சக்கராவும் உடம்புல இருக்குன்னு சொல்லிட்டேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்னேயா, சரஸ்ட்ரா. முடிஞ்சிச்சு இல்லையா? சொல்ல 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 சுபிச்சமாகணும். ஒரு முறை உட்காந்துட்டு அழகாக மூலாதாரம் வேலை செய்யலை அப்படின்னா head of the unit first சக்கரமே அதுதானே மூலாதாரம். அது வேலை செய்யணும் லம் ஒரு கால் மணி நேரம் சொல்லுங்களேன், லம் ஒரு சக்கரை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்த கால் மணி நேரம் சுவாதிஷ்டானம், வம் சுவாதிஷ்டானம் வேலை செய்யணும்னா வம் சொல்லுங்க. கால் மணி நேரங்க. ஒரு ஒரு சக்கராவுக்கு கால் மணி நேரம் வந்து இந்த வந்து லம் வம் ரம் யம் ஹம் ஓம் ஹம் அப்படி மாதிரி சொல்ல சொல்ல சுபிச்சமாகும். அடுத்தது மணிப்பூரகம் வேலை செய்யணும்னா ரம் ராயும் ரம் சொல்லுங்க. அடுத்தது அநாதகம், இதயத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் இதயம் சரியா இருந்துச்சுன்னா போதும், அன்பு அரவணைப்பு எல்லாமே சூப்பராக சுபிச்சமாக இருக்கும். அந்த அநாதிகம் வேலை செய்யணும்னா யாயும் எம் விசித்தி, இதுதான் இந்த தொண்டைக்குள்ள இருக்கிறத எல்லாம் A to Z வரையும் வேலை செய்யுது. இது வந்து வேலை செய்யணும்னா ஹம் ஹ ஹிம் ஹம். ஆக்னேய சக்கரை வேலை செய்யணும் ஹெட் ஆஃப் the unit. இதை வேலை செய்யணும் கால் மணி நேரம். அடுத்தது சகஸ்ட்ரா, எல்லாம் ஹெட் ஆஃப் the unit, அப்படியே உச்சிக்குடி எல்லாருக்கும் தெரியும் பாருங்க. இது வேலை செய்யணும் அப்படின்னா அவும் இதை சொல்ல சொல்ல சுபிட்சமாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் உடலில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றிக்கிங்க அப்படின்னா நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. என்ன அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற எல்லா சக்கரமும் வந்து ஒரு ஒரு சக்கரம் ஒரு ஒருக்கு பிளாக் ஆகும். நீ நினைக்கிற மாதிரி எல்லாமே பிளாக் ஆனால் நீங்கள் அவ்வளோதான், முடிஞ்சு போன கதை தான். ஒரு ஒரு சக்கரம் பிளாக் ஆகும்போது தான் அவர் வாழ்க்கை மாறுறது, அவங்க தேவையை தேடுறது, எண்ணலைகள் வேறு விதமாக வர்றது, ஃபெயிலர் ஆகிறது எல்லாமே. அப்போ சக்கரம் ஏதோ ஃபெயிலர் ஆகுது. நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸாக இருக்கணும், நீங்கள் சூப்பராக இருக்கணும், நீங்கள் சுபிட்சமாக இருக்கணும், உங்கள் தேவைகளை பூர்த்தி ஆக்கணும், உங்களுக்கு பிரபஞ்சம் எல்லாம் தரணும் அப்படின்னா 7 சக்கரமும் வேலை செஞ்சாவே போதும். அதுதான் அந்த 7 சக்கரம் வேலை செய்யறதுக்கு தான் டிவைன். என்ன சொன்னேன்? யூனிவர்சலோட வேலை செய்த சக்தி டிவைன் ஃப்ளவர்ஸ், சக்தி டிவைன் ஃப்ளவர்ஸ். நல்லா வந்து சந்தோஷமாக சொல்லுங்கள். என்ன சொல்லும் போதெல்லாம் அப்படியே வந்து புத்துணர்ச்சியாக வரேன் நான். Sakthi divine flowers, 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 Sakthi divine flowers. திருப்பி சொல்கிறேன், இந்த 7 சக்கரம் இதோட எபிசோடு முடிக்கிறேன். அவசியம் மறக்காதீங்க. மூலாதாரம் 1, சுவாதிஷ்டானம் 2, மணிப்புரகம் 3, அநாதகம் 4, விசுத்தி 5, ஆக்னேயா 6, சகஸ்ரா 7. இதில் தான் ஃபஸ்ட்டுக்கு லம்மு, ரெண்டாவதுக்கு வம்மு, மூணாவதுக்கு ரம்மு, நாலாவதுக்கு எம்மு, அஞ்சாவதுக்கு வந்து ஹம்மு, ஆறாவதுக்கு ஓம், ஏழாவதுக்கு ஆவும். அவ்வளோதான். இதை சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் சொல்லிவிட்டு உங்கள் உடம்புல என்ன மாற்றம் இருக்குதுன்னு பார்த்துங்க. எல்லா சக்தியும் கிரகிக்கும், தேவையானதை அனைத்தும் தரும் யூனிவர்சல். அவ்வளோதான். இதை உங்கள் ஃபீட்பேக் போடுங்க, கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எப்போவுமே நீ எந்த வந்து இப்போ இந்த யூடியூப்பை பார்த்தீங்கன்னா முதல்ல thank you யூனிவர்சல்னு போட்டு அப்புறமா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. என்ன வேணும்? பணமாக வரும், பதவியாக வரும், சுகபோக வாழ்க்கையாக வரும், என்ன கேட்டாலும் கொடுக்கும். உங்களுக்காக நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. இது ஒரு effect. Divine count money, divine count money, divine count money, divine count money. எல்லாம் உங்களுக்காக தான் சொல்லியிருக்கிறேன். ஆல்ரெடி அந்த சக்கரத்துக்கு எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். சக்கரை எப்படி வேலை செய்யறதுக்காக பிரபஞ்சம் என்ன வேலை செய்யணும், பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் என்ன பண்ணோம்னா Sakthi divine flower, Sakthi divine flower, Sakthi divine flower சொல்ல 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 ஒரு மணி நேரம் சொல்லுங்களேன். ஒரு ஒரு சக்கரம் அப்படி அந்த சொல்லும் போதெல்லாம் ஒரு ஒரு சக்கரமாக ஞாபகம் வச்சிருக்கணும்.
சக்தி டிவைன் ஃப்ளவர் அப்படின்னா வந்து மூலாதாரம் வேலை செய்கிறது. சக்தி டிவைன் ஃப்ளவர் அப்படின்னா சுவாதிஷ்டானம் வேலை செய்கிறது. சக்தி டிவைன் ஃப்ளவர் அப்படின்னா மணிப்புரகம் வேலை செய்கிறது. சக்தி டிவைன் ஃப்ளவர் அப்படின்னா அநாதிகம் வேலை செய்கிறது. சக்தி டிவைன் ஃப்ளவர் அப்படின்னா விசுத்தி வேலை செய்கிறது. சக்தி டிவைன் ஃப்ளவர் அப்படின்னா வந்து ஆக்னேய வேலை செய்கிறது. சக்தி டிவைன் ஃப்ளவர் அப்படின்னா சகஸ்ரா வேலை செய்கிறது. இதுதாங்க. இதை ஞாபகம் வந்து அது மேலேயே கான்சன்ட் அப்படியே ஞாபகம் வச்சு இது சொல்ல சொல்ல வேலை செய்யும். இதுதான் மந்திரமும் சொல்லியிருக்கிறேன், பீஜா மந்திரமும் சொல்லியிருக்கிறேன். ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எப்பவுமே சூப்பராக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த எபிசோட போட்டிருக்கிறேன். எபிசோட நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுங்க. கமெண்ட்ஸில் நல்ல வார்த்தையாக போடுங்க. எல்லாம் முருகர் இருக்கிறார், அவள் தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் சரவண பவா சரவண பவா சரவண. எல்லாவுடைய பிரச்சனையும் தீர்க்கணும், அவ்வளோதான். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.